பொது இடங்களில் தொழுகைக்காக உழு செய்யும் பொழுது ஹிஜாபை கலட்டாமல் ஹிஜாபின் மீதை ஒழு செஞ்சு கொள்ளலாமா? ஒரு பொதுவான இடத்துல ஒழு செய்கிறோம். ஒழு செய்யும் பொழுது முகத்தை கழுவுறோம், முகத்து பிரச்சனை இல்லை, முகம் வந்து வெளியே தெரியலாம். கையை கழுவும் போது என்ன செய்யணும்னா கையை திறக்க வேண்டியிருக்கும்ல. ஒழு செய்யும் போது கை கழுவுதல்னு ஒன்று இருக்கிறது. அப்போ கை ஆடையை வந்து கையிலேருந்து என்ன செய்யணும், முழங்கை வரைக்கும் விளக்க வேண்டி வரும். அதனால அந்த ட்ரெஸ் மேலேயே அப்படி ஒழு செஞ்சுக்கிறலாமா அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. இதை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து இது பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கணும். புகாரியில் நூற்றி தொண்ணூற்றி மூணாவது ஹதீஸ் ஒரு உதாரணம். புகாரியில் நூற்றி தொண்ணூற்றி மூணாவது ஹதீஸ் ஒரு உதாரணத்துக்கு தான் வச்சுக்கிறோம். என்ன வச்சுக்கிறோம்னு கேட்டால், இப்னு உமர் சொல்கிறாங்க, கானர் ரிஜாலு ஒன் நிசாவு, ஆண்களும் பெண்களும் எத்த வல்லவூன ஃபி ஜமானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஒழு செய்வார்கள், ஜமியன் ஒன்று சேர்ந்து ஒழு செய்வார்கள், ஒரே இடத்துல ரெண்டு பேரும் ஒழு செய்வார்கள். இந்த கருத்து போட எக்கச்சக்கமான ஹதீஸ்கள் இருக்கிறது. ஒன்றே ஒன்று சாம்பிளுக்கு தான். அப்போ இந்த நூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஹதீஸ்ல என்ன வருது, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலேயே ஆண்களும் பெண்களும் பக்கத்து பக்கத்தில் ஒன்றாக இருந்து ஒழு செஞ்சிருக்கிறாங்க. அப்போ ஒழு செஞ்சார்கள்னா என்ன அர்த்தம்? இவங்க கையை கையில் உள்ள ஆடையை தூக்கி கையை கழுவும் பொழுது ஆண்களுடைய கண்களில் அது படும். அப்போ படுதுன்னு பார்க்கவில்லை. ஒழு செய்வதுன்னு ஒரு தேவை, ஒரு தேவைக்காக வேண்டி கையை திற திறப்பது தவறு இல்லை என்பதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலிருந்து ஒரு நடைமுறை. அப்போ நீங்கள் எதுக்காக வேண்டி இது அது துணிக்கு மேலே செய்கிறதுங்கிற வராது, ஒழு செய்யறதுல வராது. ஒழு செய்கிறா இருந்தால் கழுவத்தான் வேணும், துணிக்கு மேலே செஞ்சு அது கழுவுதல்னு வராது. அதனால நாலு பேர் பார்த்துருவாங்களே, கையை பார்த்துருவாங்களே நினச்சிக்கிட்டு இருக்க தேவையில்லை. உழு செய்யும் பொழுது முகத்தை கழுவுற மாதிரி கைகளையும் கையை சுருட்டி விட்டு என்ன செய்யலாம், கைகள்லாம் கழுவலாம். பக்கத்தில் ஆண்கள் இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ரசூல்லாவுடைய காலத்தில் உள்ள ரசூல்லா பார்க்கும் போதே எப்படி செய்தார்கள் என்றெல்லாம் அறிவிப்புகள் இருக்கிறது. அது வேற வேற பெண்களின் ஆடைகள்ங்கிற தலைப்புல இதே ஒரு நாலு வாரத்துக்கு முன்னாடி கூட விரிவாக விளக்கி இருக்கிறோம். நமக்கு இந்த அளவுக்கு போதும். அதனால ஒழு செய்யும் பொழுது பொது இடத்துல ஒழு செஞ்சாலும் சரி, சாதாரணமாக ஒழு செய்கிற மாதிரி செய்யலாம். அதே நேரத்தில் ஒரு சலுகை இருக்குது. என்ன சலுகை இருக்குன்னு கேட்டால், இப்போ தலைக்கு மசகு செய்யறது இருக்குல்ல, தலையில் மசகு செய்யணும். தலைக்கு மசகு செய்கிற ஒரு விஷயத்திற்கு மார்க்கத்தில் தலை சலுகை இருக்கிறது. தலையில் ஒரு தலப்பா கட்டியிருந்தாருன்னு வைங்க, ஒரு ஆம்பளை தலப்பா கட்டியிருக்கிறார். அப்போ தலப்பா கலட்டி வச்சு புட்டு மரம் மசகு செஞ்சு மரம் மாற்றுறது கஷ்டமாக இருந்தால் தலைக்கீழ ம அந்த மசகு செய்கிறத தலப்பா மேலே செஞ்சுக்கிறலாம். தலையில் மசகு செய்கிறத வந்து தலப்பா மேலே செஞ்சுக்கிறலாம். தலப்பா மாதிரி என்ன செய்வாங்கன்னா, அந்த துண்டு போட்டிருப்பாங்கல்ல, ரவுண்ட் அது பட்டுலாம் போட்டிருக்காங்கல்ல, இந்த மாதிரி வந்து ஹிமார், இது ஹிமார்னு பேர். தலையில் என்ன செய்வாங்கன்னா தலப்பா இல்லாமல் ஒரு துணியை போட்டிருப்பாங்க. அப்படி அப்படி துணியை போட்டு இந்த ரவுண்டாவெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க தொங்குதுல. இப்படி இருக்குன்னு சொன்னால் இதெல்லாம் கலட்டிக்கிட்டு மாறா போய் அப்போ கஷ்டம்னு நினைக்கிறீங்களா? அப்போ உழுவெல்லாம் செஞ்சுட்டு தலைக்கு மசகு செய்கிறதுக்கு பதிலாக அந்த அதுக்கு பேர் ஹிமார், ஹிமார் மீது மசகு செய்யலாம், ஒழு செய்யும் போது செய்யலாம்னு வருது. இந்த விஷயம் வந்து முஸ்லீமில் எப்படி வருதுன்னு கேட்டால், மசஹ அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மசஹ அலல் ஹுஃபைனி உல் ஹிமாரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலுறைகள் மீதும் மசகு செய்தார்கள், உல் ஹிமாரி தலையில் போடுகிற முக்காட்டின் மீதும் மசகு செய்தார்கள் அப்படின்னு வருகிறது. அப்போ தலைக்கு மசகு செய்யாம கழுவுற விஷயத்தை கழுவிடணும். மசகு செய்கிற இடத்துக்கு தான் மசகு செய்கிறது. தலையில மசகு செய்யறதுக்கு பதிலாக தலையில போடுற தலப்பா இருந்தால் தலப்பாவில் மசகு செஞ்சுக்கிறங்க. தலைக்கு மேலே தலப்பாயில் ஒரு துணியை போட்டு முக்காடு மாதிரி போட்டிருக்கிறீங்களா, அதை கழட்டிட்டு இருக்க தேவையில்லை. அதன் மீது என்ன செய்ய வேண்டியது, மசகு செஞ்சுக்கிற வேண்டியது. அதான் ஹிமார். இந்த ஹிமாருங்கிற வார்த்தை வந்து ஆண்கள் தலையில போடக்கூடிய துணிக்கும் ஹிமார்னு சொல்லலாம், பெண்கள் தலையில போடக்கூடிய துணிக்கும் ஹிமார்னு சொல்லலாம். இதில் வந்து ஹதீஸில் வரக்கூடியது அலல் ஹுஃபைனி உல் ஹிமாரி, ஹிமாரின் மீது மசகு செய்தார்னு வருது. ஹிமார்னா தலப்பா இல்லை, இது தலையில் போடுகிற ஒரு துணி. ஆண்கள் தலையில் ஒரு துணியை போட்டு என்ன செய்வாங்க, இந்த காலத்து அரபிய இது மாதிரி போடுறாங்கல்ல, இந்த மாதிரி இல்லாமல் ஏதோ ஒரு டைப்பில் போட்டிருந்துருக்காங்க. தலையில் தலையில் ஒரு துணியை போட்டு கொண்டிருந்தார்கள்னு சொன்னால் அதன் மீது அதை எடுத்துட்டு தலையில் மசகு செய்யாமல் தலைன்னு நினச்சிக்கிட்டு அதன் மீது மசகு செஞ்சுக்கிறலான் இருக்குது. அதுக்கு பயன்படுத்தின வார்த்தை ஹிமார். இந்த ஹிமார் வந்து பெண்கள் போடுகிற முக்காட்டுக்கும் ஹிமார் என்று குரானில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இருபத்தி நாலாவது சூறாவில் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தில் ஒல் எழுதறிப்புன்னு ஹுமுருகின்ன, தங்களுடைய ஹிமார்களை மீது அவங்க தொங்க விட்டு கொள்ளட்டும், ஹிமார்னு வருது. ஹுமுருங்கிறது ஹிமாருக்கு பன்மை. ஒல் எழுதறிப்புன்னு பி ஹுமுரிஹின்னு குரானில் வருது. பெண்கள் போடக்கூடிய இந்த தலையில் போடக்கூடிய முக்காட்டுக்கு பேர் என்ன, ஹிமார்னு வருது. அதே மாதிரி வந்து அப்போ இந்த அடிப்படையில் பெண்கள் ஒழு செய்யும் பொழுது கையை முறையாக கழுவிடுங்க. தலையில் துணி போட்டிருப்பீங்கல்ல, அதை எடுக்க தேவையில்லை. தலையில் துணி போட்டிருக்கிற நிலையிலேயே அந்த துணியின் மீது மசகு செய்யலாம். கையின் மீது மசகு செய்யறதுக்கு சட்டம் இல்லை, அது கழுவத்தான் வேணும். தலையில் உள்ள துணியெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் தலைக்கு மசகு செஞ்சுட்டு அப்புறம் துணியை கொண்டு போடுறதுங்கிறது தேவையில்லை. தலையில் துணி கிடக்கும் போது தலையில் மசகு செய்வதற்கு பதிலாக தலையின் மீது உள்ள துணியின் மீது மசகு செஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிறது இந்த ஹதீஸில் வழங்குகிறது. ஏன்னா ஹிமாரில் மசகு செஞ்சாங்கன்னு வருது. ஹிமாருங்கிற தலப்பாவில் தலப்பாவிலையும் செஞ்சுருக்கிறாங்க. அந்த ஆதாரம் நம்ம காட்டில் இங்கே தேவையில்லை. தலப்பாவிலையும் செஞ்சுருக்கிறாங்க, ஹிமார்லையும் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலப்பா அணியும் போதும் மசகு செஞ்சுருக்கிறாங்க, ஹிமார் அணியும் போது மசகு செஞ்சிருக்கிறாங்க. அந்த ஹிமார் என்பது ஆண்களும் பெண்களும் அணியக்கூடிய ஒரு ஆடை, முக்காடு. அந்த மாதிரியான ஒரு முக்காடு தலையில் போட்டிருந்தார்கள் என்று சொன்னால் அப்போ கழுவ தேவையில்லை. பொது இடங்க பொது இடங்களாக இருந்தாலும் சரி, பொது இடம் இல்லாத இடமா இருந்தாலும் சரி, அதன் மீதே மசகு செய்து கொள்ளலாம் இருக்கிறதுனால அதுக்கு மட்டும் நீங்கள் என்ன செய்யலாம், மசகு செய்யலாம். கையை கழுவுற விஷயத்துக்கு நீ பார்க்க தேவையில்லை, பொது இடமா இருந்தாலும்.